நண்பர்கள் அனைவருக்கும் அதிகமான குழும வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிவார்ட் சொசைட்டிலேருந்து புதியதாக ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் நோட்டீஸ் பற்றின முழு தகவல் நம்மளோட வெப்சைட் அதிகமான டீம் டாட் காமில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் ஆல் ஜாப்ஸ் அப்படின்னு மெனுக்கில் எல்லா வகையான தகவலும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஜாப் நோட்டீஸ் எல்லாமே இந்த பேஜ் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வகையான ஜாப் நோட்டீஸும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உடனுக்குடன் சேர இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ரிவார்ட் சொசைட்டிக்கான அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் ஜாப் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி இடங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு காலி இடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாமே ஒரு ப்ராஜெக்ட்கான போஸ்ட். என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரூரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்கான போஸ்ட் தான். எல்லா காலி இடங்களுமே பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கான காலி இடங்கள் தான், சரிங்களா? ஸோ டோட்டல் வேகன்சி ஐநூற்றி எழுபத்தி எட்டு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சரிங்களா? ஸோ எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ், அதே போல் eight years, four years, minimum பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும், மற்றவங்க அப்ளை பண்ண வேண்டாம். எக்ஸ்பீரியன்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஏற்கனவே எட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா காலி இடங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வேகன்சி இருக்குது. அதே போல் என்டர்பிரைஸ் ஃபினான்சிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வேகன்சி இருக்குது. அதே போல் ஸ்கில் ஜாப் இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு, அதே போல் கிரேட் டூவில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட்டில் நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே போல் ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்கில் ஜாப்பில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே போல் நீங்கள் கொடுத்துருக்கூடிய டிகிரி முடிச்சிருக்கணும், சரிங்களா? கொடுத்துருக்கூடிய எல்லா போஸ்ட்லையும் ரெண்டு போஸ்ட்டு தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் டிகிரி இருக்கணும், சரிங்களா? பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு மாஸ்டர் டிகிரி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். Executive officer grade one, grade two எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ மாஸ்டர் டிகிரி யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சரிங்களா? ஒவ்வொரு போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ், எயிட் இயர்ஸ், அதே போல் ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்கில் ஜாப் மட்டும் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், கூடவே வந்து நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், கூடவே நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது எலிஜிபிள் தான் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மீதி இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா minimum six years, eight years இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. யாராவது எலிஜிபிள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், அவங்க அப்ளை பண்ணிட்டோம். இதற்கான சம்பள விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம், முப்பத்தி ஐந்தாயிரம் இந்த மாதிரி பல்வேறு வகையான சம்பள விவரம் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸ்கில் ஜாப் அதே போல் அக்கௌண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே இருபதாயிரம் ரூபாய். மீதி இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபா இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டை பொறுத்து மாறுபடுது. இந்த பேஜ் வந்துட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த பேஜ்க்கான லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தான் லாஸ்ட் டேட். ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதற்கான லிங்க் எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் வந்து இதுதான், ரிவார்ட் சொசைட்டி ரெக்ரூட்மெண்ட். ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது தகவல் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க் இங்கே கொடுத்துருக்கோம். இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
எல்லா ப்ரொசீஜரும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வேகன்சி டீட்டெயில்ஸ், சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே பேஜ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க ஒரு டைம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றியுடன் athiyaman team jobs. நன்றி, வணக்கம்.
இது வரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். எப்போல்லாம் புது வீடியோ போகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.